இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/4/2024 சித்திரை 11 ஏப்ரல் புதன்கிழமை, பிரதமை, சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் ஆதரவு, மிதுனம் சந்தோஷம், கடகம் நட்பு, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் முயற்சி, விருச்சிகம் கவலை, தனுசு பயம், மகரம் புகழ்ச்சி, கும்பம் பெருமை, மீனம் பெருமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.